வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
வங்கதேசத்தில் மேலும் ஒரு ஹிந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அந்நாட்டில் நிலவும் அரசியல் மற்றும் சமூக பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது. வங்கதேசத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து அந்நாட்டின் பல பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. சமீப காலமாக மாணவர் போராட்டத்தை முன்னெடுத்ததாக கூறப்படும் இந்திய எதிர்ப்பாளர் ஓஸ்மான் ஹாதி, ஹிந்து இளைஞர் திபு சந்திரதாஸ் ஆகியோர் கொல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ராஜ்பாரி மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது ஹிந்து இளைஞர் அம்ரித் மண்டல் உள்ளூர் கும்பலால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மைமன்சிங் மாவட்டத்தில் உள்ள பாலுகா உபாசிலா பகுதியில் செயல்பட்டு வரும் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்து வந்த ஹிந்து மதத்தைச் சேர்ந்த பாதுகாவலர் பிஜேந்திரா பிஸ்வாஸ் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக அதே தொழிற்சாலையில் பணியாற்றிய சக ஊழியர் நோமன்மியா என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட சிறிய ரக துப்பாக்கியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்துக்கள் மீது நடத்தப்படும் இதுபோன்ற தொடர் தாக்குதல்கள் வங்கதேசத்தில் இருந்து ஹிந்து சிறுபான்மை மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.